சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக மிக முக்கியமான மாவட்ட செயலாளர்கள் 24 பேர் ஓ பன்னீர்செல்வம் கட்சியில் இணைந்துள்ளது பெரும் பரபரப்பை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்று எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் பல மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொள்ளவில்லை. குறிப்பிட்ட மாவட்ட செயலாளர்கள் எதிர்ப்புகளை தெரிவித்து ஓ பன்னீர்செல்வம் புதிய கட்சியான அம்மா எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்துள்ளதாகவும் 2026 சட்டசபை தேர்தலில் களத்தில் இறங்குவார்கள் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. பல எதிர்ப்புகள் ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருந்த போதிலும் எடப்பாடியின் விசுவாசிகள் அவர் பின்னால் கைகட்டி நிற்பதால் எந்த ஒரு பயனும் கிடையாது. ஏனென்றால் 2026 சட்டசபை தேர்தல் என்பது அதிமுக வெற்றியா தோல்வியா என்பதை நிர்ணயிக்கக்கூடியது தொண்டர்கள் செய்யக்கூடிய கள நிலவர பிரச்சாரம் மட்டுமே தவிர எடப்பாடியால் அவரது உத்தரவால் எதுவும் சாத்தியம் ஆகாது. இரட்டை இலை சின்னம்தான் அதிமுகவிற்கு ஒட்டுமொத்த வெற்றி வாய்ப்பு என்று கூறி வந்தார் எடப்பாடி. ஆனால் ராமநாதபுரத்தில் இரட்டை இலை சின்னத்தை தோற்கடித்து பலா சின்னத்தில் இரண்டாவது இடம் வர வைத்தார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதிமுகவின் தொண்டர்கள் முழுக்க முழுக்க ஓபிஎஸ் அவர்கள் பின்னால் இருப்பது இதன் மூலம் தெரிந்துவிட்டது. இனியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பினால் நடுத்தெருவில்தான் நிற்க வேண்டும் என்பதும் ஓ பன்னீர்செல்வத்தின் கட்சியில் இணைந்த மாவட்ட செயலாளர்களுக்கு நன்றாகவே புரிந்திருக்கும். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனது கைக்குள் இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் தொண்டர்கள் சரியான தலைமை என்பது தேர்தலில் வெற்றியடையக்கூடிய ஒரு கட்சியின் தலைவராக செயல்படக்கூடியவருக்கு மரியாதையும் கட்டுப்பாடும் இருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தொடர் தோல்வியே தழுவி வந்தால் பாஜகவுடன் கூட்டணி வைத்துவிட்டோம், இனி நம்ம யாராலும் அசைக்க முடியாது என்று நினைத்து விட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் கூட்டத்தை கூட்டியுள்ளார். ஆனால் களத்தில் தொண்டர்கள் மாவட்ட செயலாளர்களுக்கு கொடுத்த அழுத்தம்தான் 21 மாவட்ட செயலாளர்கள் ஓ பன்னீர்செல்வம் புதிய கட்சியில் இணைவதை பற்றியான பேச்சுவார்த்தைகளும் நடத்தப்பட்டு வருகிறது. நிச்சயம் 9 மாதத்திற்குள் பல மாற்றங்கள் அதிமுகவில் நடக்கும்.